ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா 24. நீரில்லா நெற்றி பாழ், நெய்யில்லா உண்டி பாழ், ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ், மாரியில் உடன்பிறப்பு இல்லா உடம்பு பாழ், பாழே மடக்குடி இல்லா மனை. நம்முடைய வாழ்க்கையில் எது எதெல்லாம் வீணாகிவிடும் என்பதை இந்த பாடல் மூலமாக ஔவையார் கூறுகிறார். நெற்றியிலே திருநீர் இல்லை என்று சொன்னால் அது வீணாக கருதப்படும். சாப்பாடு செய்கின்ற போது அதில் நெய் இல்லை என்று சொன்னால் அது வீணாகிவிடும். அந்த ஊரிலே ஆறு இல்லை என்று சொன்னால் அந்த ஊரே வீணாகிவிடும். ஒத்த கருத்துள்ள உடன்பிறப்பு இல்லை என்றால் அந்த வாழ்க்கை வீணாகிவிடும். அதே போல நல்ல குணங்கள் உள்ள மனைவி அமையவில்லை என்றால் அந்த குடும்பமே வீணாகிவிடும்.